யூஏபிஏ சட்டம், என்ஐஏ இதை ஒட்டி இன்று இந்த நாட்டில் பழங்குடியினருக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல், இந்திய அரச பயங்கரவாதம் என்ன செய்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக, அதுவும் குறிப்பாக சொந்த நாட்டு மக்கள் மீது ஆகாய விமானம் வழியாக குண்டு வீச்சு தாக்குவது என்பது மிக மோசமான கண்டனத்துக்குரியது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த சமூகம் ஏன் சத்தீஸ்கர்ல 2026க்குள்ளார மாவோயிஸ்டுகளை தீர்த்து கட்டுவோம்னு சொல்றான், அதுக்கான காரணம் என்ன? சென்ட்ரல் இந்தியால குறிப்பா அந்த பகுதி 9 மாநிலம் இருக்கு. சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒரிசா, உத்தரகண்ட், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், பெங்கால் போன்ற பகுதிகளில் ஏறக்குறைய அந்த வட்டாரத்தில் மட்டும் 30% கனிவளங்கள், இந்திய நாட்டின் கனிவளங்கள் அங்குதான் இருக்கு. அப்ப இன்னைக்கு சூறையாடும் முதலாளிகளின் தலைவனாக தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி தன்னை அதற்கான முழு முதற்கான அடியாளாக பயன்படுத்துகிறது.
டீ சாப்பிட்டு வரேன். டீ சாப்பிட்டு வரேன். கூட கூப்பிட பார்த்திபனை கூப்பிடுங்க. யாரு? பார்த்திபன் வர சொல்லுங்களேன். வரேன், நானும் வரேன்.
இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இதே பச்சை வேட்டை நடத்துனுச்சு, 1008 சிக்கல் நடந்தது. ஆனா அன்னைக்கு ராணுவம் போய் இந்த விஷயங்களை நடத்துறதுல ராணுவம் எதிர்ப்பு தெரிவித்தது. உச்ச நீதிமன்றம் நீ தனியார் படையை வைத்து செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்ட முடிந்தது. இன்னைக்கு பாசிச மோடி பயங்கரவாத அரசு அனைத்து ஜனநாயக ஊடகங்களையும் இங்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் பாசிசமயமாக்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் உச்ச நீதிமன்றம். நீங்க ரொம்ப கேவலம், 90% தனது வாழ்க்கையில் இயங்க முடியாத பேராசிரியர் சாய்பாபாவை உன் மூளை இயங்குதுன்னு சொல்றான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. ஏண்டா கிறுக்கு போல மூளை இயங்கலைன்னா பிரெயின் டெட் ஆயிராதா? அப்ப இவ்வளவு மூளை கட்டவன்லாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆயிருக்கான். அப்ப இதோட விளைவு எங்க வந்துச்சு? அவர் அக்யூட்டல் ஆனதுல போய் ஸ்டே வாங்குறான், ரீ ட்ரையல் நடக்குது, ரீ ட்ரையல் வரைக்கும் ஜெயில இருக்கணுங்கிறான். 3 வருஷம் ஜெயில இருந்து அக்யூட்டல் ஆகி வெளியில வந்து ஒரே மாசத்துல செஞ்சாரு, செத்து போனாரு. இது யாரு காரணம்? இது நிறுவன படுகொலையா இல்லையா?
அப்ப இந்த அரசு ஒரு நிறுவன படுகொலையை நடத்தி கொண்டே இருக்கிறது. யாருக்கு எதிரா? பீமா கோரேகான்ல இருந்த 16 பேரும் பயங்கரமா துப்பாக்கியை தூக்கிட்டா போனாங்க. எல்லாம் பாவம் பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாடக கலைஞர்கள் இப்படி இருந்தாங்க. மனித உரிமைகளை தூக்கி பிடிச்சாங்க. ஏன்? உன்னுடைய கார்ப்பரேட் நலன்களுக்கு எதிராக பழங்குடியினருடைய உரிமைகளுக்காக பேசியவர்களை, மனித உரிமை போராளிகளை நீ சிறையில் அடைச்ச. கடைசியா ஸ்டான் சாமின்றவரை ஜெயிலில் அடைக்கிற. என்ன சொல்லி ஜெயிலில் அடைக்கிற? மாவோயிஸ்டுக்கு உதவி பண்ணாரு. யோ, நான் மாவோயிஸ்டுக்கு எங்கேயா உதவி பண்ணேன்? அப்போ எல்லா ஃப்ராடையும் ஃப்ராட் டு the கோரா இருக்கக்கூடிய இந்த பிஜேபி யாருக்காக இருக்கு? அப்ப நாம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இந்த போராட்டம் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை தான். என்ஐஏ உன்னுடைய ஆபீஸ் சென்னையில இருக்குது, இன்னைக்கு தஞ்சாவூர்லயும் நீங்க ஓபன் பண்ண விடுறீங்க. இது மிக கண்டனத்துக்குரியது. ஒரு மாநில அரசு தான் இந்த நாட்டுல சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். இன்னைக்கு பழங்குடியினர்கள் இங்கு நடந்து வந்தா கூட போலீஸ்காரங்க போட்டோ எடுக்கிறாங்க. இது எந்த விதத்துல சரி? நீங்க நார்த் இந்தியாவுக்கு போங்க, உங்களை போட்டோ எடுத்தா என்ன அழகா இருக்கும்னு தெரியும். மொழி தெரியாதவன் இங்க வந்தா அவன் முடி வெட்டி இருப்பான், அவன் பல்லு துருத்தி இருக்கும், அசிங்கமா இருப்பான். ஏன்னா அவன் பழங்குடி. அவன் நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் சுரண்டி கொளுத்து எல்லாத்தையும் நீங்க வெளியேற்றுறீங்க. அவன் சொந்த நாட்டில் அந்நியனாக்கப்படுகிறான். அந்த அந்நியனாக்கப்பட்டவன் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தா அவனை வந்தேறீங்கிறீங்க. இங்க தமிழ் தேசியம் பேசுறவன் எது தமிழ் தேசியம்? உழைக்கக்கூடியவனை சுரண்டி கொடுக்கிறதும் இங்க உழைக்கக்கூடிய மக்களை கொண்டு கொடுக்கிறவன் தான் தமிழ் தேசியமா? சாதி தான் தமிழ் தேசியமா? அப்போ இதெல்லாம் நம்ம தமிழர்கள் நிச்சயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு ஒரு சுயமரியாதைக்கான சமூக நீதிக்கான ஒரு களமாக நாம் போரிட வேண்டியது இருக்கிறது. இங்க அந்நியமாக அங்கிருந்து வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நாம் பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டு முதலாளி தானேங்க அவனை சீப் லேபர் நோக்கிறான். போங்க ஹோட்டலுக்கு, ஹோட்டலுக்கு போங்க, டேபிள் துடைக்கிறதெல்லாம் யாரு? நார்த் இந்தியால இருந்து கூட்டிகிட்டு வந்து சீப் லேபர் வச்சிருக்கான். இங்க இருக்கிறவனுக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், அவனுக்கு 100 ரூபா 150 ரூபா சம்பளம் கொடுத்தா போதும். அப்ப இந்த விஷயங்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கணும். அப்பதான் ஒரு ஜனநாயகம் மலரும். இன்னைக்கு இந்த தாக்குதல் என்பது மாவோயிஸ்ட் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாங்கிறான், அதுக்கப்புறமேல உன்னை சுடுவேன்னு சொல்றான். நான் என்ன கேட்கிறேன், நீ பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்துறேங்கிற, ஏண்டா உனக்கு வெக்கமா இல்ல?
அவனை எதிரி நாடுன்னு சொல்லிட்ட அவனோட பேச்சுவார்த்தை. ஏன்னா அவன் கையிலையும் ஆயுதம் இருக்கு, அவன் கையில நியூக்ளியர் பாம்பு இருக்கு. நீ போட்டினா அவனும் போடுவான். உன் முதல்ல அழிஞ்சு போயிடும், நீ செத்து போயிடுவ. இங்க பாவமா பழங்குடியினர்களை 100க்கு 140 பெண்களையும் இவங்களையும் கொலை செஞ்சிருக்க. இதை கேட்டா மாவோயிஸ்டுங்கிற. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு சொந்த நாட்டு மக்கள்கிட்ட அக்கறை இருந்துச்சுன்னா ஏன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது? அதுல என்ன நிர்பந்தம் இருக்கே உனக்கு? அப்ப உன்னுடைய அயோக்கியத்தனத்திற்கு முழு முதலமாக இன்னைக்கு நீ கார்பரேட்டோட வெல்ஃபேருக்காகவே இருக்க. இது பீப்புள் வெல்ஃபேர் ஸ்டேட் இல்ல, கார்பரேட் வெல்ஃபேர் ஸ்டேட். அப்ப இந்த கார்பரேட் வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கு இங்க எல்லாரும் இருக்காங்க. தமிழ்நாடு அரசு என்ஐஏ ஆபீஸை இழுத்து பூட்டணும், என்ஐஏ ஆபீஸை இழுத்து பூட்டணும். தமிழ்நாட்டில் என்ன கேட்காம என்ஐஏ வரக்கூடாதுன்னு சொல்லணும். அப்பதான் உன்னுடைய உண்மையாக நீங்க பேசுகின்ற மாநில சுயாட்சிக்கான வித்து அங்கதான் வரும். ஸ்டேட் கவர்மெண்ட்டை மீறி என்ஐஏ இங்க ரைடு அடிக்கிறான், எல்லா இஸ்லாமியர்களையும் போய் கொத்து கொத்தா தூக்குறான். நான் என்ன கேட்கிறேன், உருது சொல்லி கொடுத்தா அரபி சொல்லி கொடுத்தா எங்கடா குற்றம்? ஏண்டா சமஸ்கிருதம் சொல்லி கொடுத்தா சரிங்கிறீங்க, அரபி சொல்லி கொடுத்தா உருது சொல்லி கொடுத்தா தப்பா? ஏண்டா மொழி பேசாத ஒரு மொழிய இந்த நாட்டில் வச்சுக்கிட்டு நீங்க படுற பாடு. இந்த பார்ப்பனிய பண்பாட்டின் வழியாக இஸ்லாமியர்களை எதிரியாக சித்தரித்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினரையும் பழங்குடியினரையும் அடித்து நொறுக்குகின்ற வேலையை இந்த பாசிச மோடி அரசு செய்கிறது. ஆகவே இந்த மோடி அரசின் இந்த மோசமான பொருளியல் கொள்கைக்கு எதிராகவும் இங்கு பார்ப்பன பண்பாட்டை தூக்கி பிடித்துக் கொண்டு சனாதனத்தை வாழ வைப்பதற்காக பழங்குடியினர் மீது நடத்துகின்ற போரையும் நிறுத்த கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே மட்டும் நடத்தக்கூடாது, எல்லா வீதியிலையும் நடக்கணும். இந்த மக்களை திரட்டி இந்த தமிழ்நாடு அரசு ஏங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போடக்கூடாது? எது எதுக்கோ தீர்மானம் போடுற, செந்தில் பாலாஜிக்கு தீர்மானம் போடுற, இங்க வந்து சிபிஐ வரக்கூடாது தீர்மானம் போடுற, ஏன் சொந்த நாட்டு மக்கள் மீது போர் தொடுக்க கூடாதுன்னு ஏன் தீர்மானம் போட மாட்டேன்ற? உனக்கு அக்கறை இல்லை, உனக்கு எந்த இதுவும் இல்லை. எக்ஸ் பதிவாகத்துல நீ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை பிரதர். அதனால நீங்க இந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றுங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.